அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். நானாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் பாவம் தான் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம், தவறுகள் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆனால் இதில் மிகச்சிறந்தவர்கள் யார் தெரியுமா? இந்த பாவத்திலிருந்து மீண்டு வந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் தான் மிகச்சிறந்தவர்கள். அப்போ பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் கேட்கணும், அந்த தவறுக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்தணும். அப்போ அப்படி ஏந்தும் பொழுது என்ன துவாவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கலாம்? அதற்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அவங்க தவறு செய்த பொழுது, அநீதம் அல்லாஹ்விற்கு மாறு செய்த பொழுது, அந்த இடத்துல அல்லாஹ்விடத்துல எப்படி பிரார்த்திக்கிறாங்க தெரியுமா? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இறைவா, வணக்கத்திற்குரிய தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தவர்களில் ஆகிவிட்டேன், எனவே என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க? அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை கொண்டு தான் பிரார்த்திக்கிறாங்க அவங்க செய்த தவறுக்காக. அப்போ இப்படி நம்ம தவறுகள் செஞ்சிருப்போம். அப்போ அந்த தவறுகளை நம்ம திருத்திக்கிற நினைக்கும் பொழுது அந்த இடத்துல அல்லாஹ்விடத்துல கையேந்தி இந்த துவாவை கொண்டு அல்லாஹ்விடத்துல பிரார்த்திச்சோம்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய பாவங்களை என்ன செய்வான்? மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான். இனிமேல் இந்த துவாவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.